சூரிய திசையில் அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் புத்தி நாலு மாதம் ஆறு நாட்கள் கொண்டது. இந்த காலகட்டத்தில் வந்து கஷ்ட நஷ்டம் அப்படிங்கிறது எல்லாமே வரும். கஷ்ட நஷ்டங்கிறது என்னென்ன மாதிரி கஷ்டங்கள் இருக்கோ அனைத்து கஷ்டங்களையும் கொடுக்கும். அதே மாதிரி கௌரவ பாதிப்பு. இந்த கௌரவ பாதிப்புங்கிறது என்னென்ன மாதிரி கௌரவம்னா, சமூகத்தில் கௌரவ பாதிப்பு, குடும்பத்தில் கணவனாக இருந்தால் மனைவி மூலமாக பாதிப்பு, மனைவியாக இருந்தால் கணவனால் பாதிப்பு, அது கௌரவ பாதிப்பு. அது மட்டும் இல்லாமல் உயிர் போகக்கூடிய கண்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. விபத்து ஏற்பட்டு உயிர் போவதற்கான கண்டமும் உண்டு. நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப விழிப்போடு இருக்கணும், ரொம்ப கவனமாக செயல்படணும். ஏதாவது கொஞ்சம் கவனக்குறைவு இருந்தாலும் விபத்து ஏற்பட வாய்ப்புண்டு. அந்த விபத்து மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான கஷ்ட நஷ்டங்களும், தொழிலையும் நஷ்டம், தொழிலில் பாதிப்பு எல்லாமே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.